எங்களுக்கு அது இறமை இருக்கும், பூரணமான இறமை இருக்கும். அதை வைத்துக்கொண்டு நாங்கள் எதிர்த்து செய்யலாம். அதை விடுத்து இவர்களிடம், சிங்கள பேரினவாதிகளிடம் நாங்கள் மண்டியிடுகின்ற நிலைமைக்கு ஒருபோதும் செல்லக்கூடாது. இதை ஒரு கோரிக்கையாக வைப்ப வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் இந்த எழுபத்தைஞ்சாவது ஆண்டை நாங்கள் நிறைவு செய்ததன் பின்னரும் மீண்டும் ஒரு நாங்கள் சமஷ்டி சமஷ்டி என்று கேட்டு ஏமாந்து கொண்டு போய் இருக்க போகின்றோமா இல்லையா என்பதில்லை. வெறும் இலங்கை தமிழரசு கட்சியை மாத்திரமல்ல, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை போல எல்லோரையும், எல்லா கட்சிகளையும் எல்லா கூட்டுகளையும் மிகவும் இருகரம் கூப்பி மிகவும் அன்போடும் உரிமையோடும் நாங்கள் கோர விரும்புவது, நாங்கள் எங்களுடைய மக்கள் எதிர்கால சந்ததி நிம்மதியாக வாழ ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்திருக்கிறார்கள். ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்திருக்கிறார்கள். இவ்வளவு இழப்புகளுக்கு பின்னரும் நாங்கள் அரைகுறை தீர்வுகளை நோக்கி கிடைக்க முடியாத இலவு காத்த கிளி போல ஏமாந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமைகளை விடுத்து நாங்கள் செல்ல வேண்டும். ஏன் இதே போல இந்திய இலங்கை ஒப்பந்தம் கொண்டு வருவதற்கு முன்னர் இந்தியாவிலே பல முயற்சிகள் எடுக்கப்பட்டன. திம்புவிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. ஆயுத போராட்ட இயக்கங்கள், ஐந்து ஆயுத போராட்ட இயக்கங்கள் திம்பு பூட்டான் தலைநகர் திம்புவுக்கு அழைக்கப்பட்டு இலங்கை அரசாங்கத்துடன் இந்தியாவுடைய மத்தியஸ்தத்துடன் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. அதிலே நான்கு அம்ச கோரிக்கைகளை ஐந்து தீவிரவாத இயக்கங்களும் மிதவாத இயக்கமான தமிழர் விடுதலை கூட்டணியுமாக ஆறு அணிகள் தமிழர் தரப்பிலே பங்கு பெற்றிருந்தன. அதிலே நான்கு அணிகள் சேர்ந்து ஈழ தேசிய விடுதலை முன்னணி, Eelam National E N D L F Democratic Liberation Front என்கின்ற ஒரு கூட்டமைப்பை நான்கு தமிழ் போராட்ட தீவிரவாத இயக்கங்கள் சேர்ந்து தமிழீழ விடுதலை புலிகள், தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ, அதே போல இபிஆர்எல்எஃப் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, அதே போல ஈரோஸ் ஈழ புரட்சிகர அமைப்பு ஆகிய நான்கு அமைப்புகள் சேர்ந்து வைத்திருந்த அந்த அமைப்பு புரட்சி இயக்கம் அப்பொழுது தனியாக இயங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்த அஞ்சு அல்லது தமிழர் விடுதலை கூட்டணி ஆறு கட்சிகளையும் ரெண்டு திம்பு பேச்சுவார்த்தைகளும் எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலே தோல்வியிலே முடிவடைந்து தொடர்ந்து இந்திய அரசாங்கம் ஒரு மத்திய அரசாங்கம் ஒரு வலி ஒரு ஒரு ஆறு பேர் மீதும் மிகவும் அழுத்தங்களை பிரயோகித்துக் கொண்டிருந்தார்கள். ஈழத்துக்கு குறைவாக எழுத்து மூலமான ஒரு ஒரு தீர்வு திட்டத்தை சமர்ப்பியுங்கள் என்று. நாங்கள் அதை சமர்ப்பிக்க மறுத்து வந்து மறுத்திருந்தோம். நான்கு கட்சிகள் அடங்கி நாலு தீவிர போராட்ட தீவிரவாத அமைப்புகள் இருந்த இஎன்டிஎல்எஃப் ஈழ தேசிய விடுதலை முன்னணி மறுத்திருந்தோம். அப்பொழுது அவர்கள் தனியாக வந்த இந்தியாவினுடைய ரோ அமைப்பினுடைய துணைத் தலைவராக இருந்த அமரர் சந்திரன் அவர்கள், சந்திரன் சார் என்று சொல்ல அவர் அவர் வந்து சந்திக்கின்ற பொழுது போராட்ட இயக்கங்களை தனியே தான் தலைவர்களை தனியே தான் சந்திப்பார். சந்தித்து வற்புறுத்தி விட்டு செல்வார். அப்பொழுது நான் இந்தியாவிலே எங்களுடைய இயக்கத்துக்குள்ளே ஏற்பட்ட உட்கட்சி முரண்பாடுகள் மோதல்களை சந்திப்பதற்காக எங்களுடைய தலைவர் ஈர தலைவர் அமரர் ஸ்ரீ சபாரத்தினத்துடன் பேச்சுவார்த்தை நடப்பது நட நடத்துவதற்காக இயக்கத்தினுடைய படகிலே சென்று நான் அங்கே தங்கியிருந்து பேச்சுவார்த்தை நடத்திய பொழுதுதான் நான் சொன்னேன், தொடர்ந்து தலைவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார், என்ன சந்திக்கிறார்? இல்லை, அவர் தொடர்ந்து எங்களிடம் ஒரு ஒரு தீர்வு திட்டத்தை தருமாறு வற்புறுத்துகிறார், நாங்கள் என்ன செய்வது, ரகசியமாக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்றார். இவ்வளவு பேர் உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் இந்த நேரத்திலே இரட்டை நோக்கத்திலே போனால் இது என்ன ஆகும்? இதே போலத்தான் தமிழ விடுதலை புலிகளும் மறுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்வார் சொல்லியிருக்கிறார்கள், ஈரோஸ் இயக்கம் தந்து விட்டது, இபிஆர்எல் தந்து விட்டது, அது பொய்யா இருக்கும். அவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே விடுதலை புலிகளும் செலவும் மிகவும் உறுதியாக இருந்த காரணத்தால் அவர்களுடைய கோரிக்கை வெற்றி பெறவில்லை. அப்பொழுது நான் திரு அமரர் ஸ்ரீ சபாரட்னம் அவர்களுக்கு நாங்கள் ஒரு யோசனையை சமர்ப்பிப்போம், சமர்ப்பித்தால் என்ன என்று கேட்ட பொழுது அதுக்காக அவசரமாக எங்களுடைய கட்சியினுடைய உயர்பீடம் கூடி ஆராய்ந்த பொழுது என்னுடைய கோரிக்கை முற்று முழுதாக நிராகரிக்கப்பட்டிருந்தது. நான் சொன்னேன், இப்பொழுது இந்தியா எங்களுக்கு தமிழீழத்தை பெற்றுத்தரக்கூடிய நிலைமையில இல்லை, தமிழீழத்துக்கு கொஞ்சம் குறைவாக நாங்கள் ஒரு கோரிக்கையை வைப்போம், என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். பூட்டான் நாட்டுக்கு எவ்வாறு இந்தியா உதவி செய்து கொண்டிருக்கிறதோ, வெளி விவகாரத்தை இந்தியா தான் பார்த்து கொண்டிருந்தது, பாதுகாப்பை இந்தியா தான் பார்த்து கொண்டிருந்தது, அது போன்ற ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் சமர்ப்பிப்போம். அது மறுக்கப்பட்டது. அதன் பின்னர் எங்களுடைய ஈழ தேசிய விடுதலை முன்னணி கூட்டத்திலே நாங்கள் ஆராய்ந்த பொழுது, சரி நாங்கள் சமர்ப்பிக்காவிட்டால் தமிழர் விடுதலை கூட்டணியையாவது நாங்கள் சமர்ப்பிப்போம் என்ற ஒரு ஆலோசனை டெலோ இயக்கத்தால் முன்வைக்கப்பட்டது. அதற்கு கூட ஏனைய தீவிர போரா தீவிர போராட்ட இயக்கங்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இறுதியிலே அவர்கள் இணங்கி வந்தார்கள். சரி, அவர்கள் வைக்கிறேன்டா வைக்கட்டும், நாங்கள் இதிலே சம்பந்தப்பட மாட்டோம், நீங்கள் சொல்வதாக இருந்தால் போய் சொல்லுங்கள். சரி என்று நாங்கள் அதை எங்களுடைய கட்சியினுடைய உயர்விடம் அந்த தீர்மானத்தை எடுத்து நாங்கள் தனியாக தமிழர் விடுதலை கூட்டணியுடைய தலைவர்களை சந்தித்து அவர்களுக்கு இதை வையுங்கள் என்ற யோசனையை கொள்வோம் என்று தெலோவினுடைய தலைவராக இருந்த அமரர் ஸ்ரீ சபாரட்னம் அவர்கள் அப்பொழுது திருகோணமலையிலே மூதூரினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அமரர் தங்கத்துரை ஐயா அவர்கள் அப்பொழுது டெலோ இயக்கத்துடன் சேர்ந்து பணியாற்றி கொண்டிருந்தார். அவரும் அமரர் ஸ்ரீ சபாரட்னம் அவர்களும் நானும் அதே போல எங்களுடைய இயக்கத்தினுடைய அந்த நேரத்திலே அரசியல் பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த தம்பி மதி என்பவருமாக நான்கு பேரும் அமரர் சிவசிதம்பரம் ஐயாவினுடைய இல்லத்திலே லாய்ட்ஸ் காலனியிலே இருக்கிற ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய காலனிக்கு சென்று அங்கே சந்தித்து அவரிடம் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த அவசரமான விசேஷ ஊடக சந்திப்பை நடத்துவதனுடைய பிரதான நோக்கம், இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து ஒரு மாதம் முடிவடைந்திருக்கிற சூழ்நிலையிலே ஆட்சி மாற்றம் அல்லது மாற்றம் என்று சொன்னவர்கள் எந்த விதமான பாரிய மாறுதல்களும் இல்லாமல் மாமூலாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய பெருமளவிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும், குறிப்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழ் செய்து கொள்ளப்பட்ட அடிப்படையிலே கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாவது திருத்த சட்டம், அந்த மாகாண சபைகள் சட்டம் போன்றவற்றை ஒரு விடயத்தை நோக்கி இன்றைக்கு இந்தியா அவதானத்தை செலுத்தி இருக்கிறது. இலங்கையினுடைய ஜனாதிபதி அதிமேதகு அவர்கள் புதுடெல்லிக்கு, இந்திய தலைநகர் புதுடெல்லிக்கு சென்று இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடியுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி, இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தி திரும்பி இருக்கின்றார்.